ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை சுதந்திரமடைந்ததாக கூறப்படும் நாளானது தமிழ் மக்களை பொறுத்தவரை நேசிக்கக்கூடியதாகவோ கொண்டாடக்கூடியதாகவோ இல்லை. தமிழர்களுக்கு விடிவு என்பது இல்லாத ஒன்றாகவே நோக்கப்படுகின்றது. ஒடுக்குமுறைகள் மிக அதிகமாகி வஞ்சிக்கப்பட்ட தமிழ் மக்கள் ஏராளம். இப்போதைய அரசு கூட ஒரு காலத்தில் முன்னைய அரசுகளால் வஞ்சிக்கப்பட்டார்கள். எமக்குத்தான் விடிவில்லாமல் அலைகின்றோம் என தமிழ் மக்கள் துன்பப்படுகின்றார்கள். தமிழர் தாயகத்தில் தொடர்ச்சியான நில ஆக்கிரமிப்பு, பௌத்த மயமாக்கல்கள், சிங்கள மக்களின் குடியேற்றங்கள், அதாவது எமது இடங்களில் எம்மை சிறுபான்மையாக்கும் முயற்சிகள், வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு இன்று வரை நீதி கிடைக்காமை, சிறையில் வாடுகின்ற தமிழ் அரசியல் கைதிகளுக்கு இன்று வரை நீதி கிடைக்காமை, தமிழர்கள் தமக்கான அரசியல் தீர்வாக சமஷ்டியை கோருகின்ற போதும் இதுவரை ஆட்சியாளர்களின் மனதில் இசைவான எண்ணப்பாடுகள் இல்லாத நிலைமை, முள்ளிவாய்க்கால் தமிழ் இனப்படுகொலைக்கான நீதி கிடைக்காமை, பொறுப்புக்கூறல் இன்று வரை இல்லாத நிலைமை. இந்த நிலையில் நாம் எப்படி இலங்கை சுதந்திர தினத்தை கொண்டாடுவது என்ற எண்ணத்தில் தான் தமிழ் மக்கள் இருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கில் உள்ள அரச அலுவலகங்களில் கொண்டாடுகின்றார்கள் என்றால் உண்மையான மன சந்தோஷத்துடன் கொண்டாடவில்லை, சம்பிரதாயத்துக்காகத்தான் கொண்டாடுகின்றார்கள். எங்களுடைய இளைஞர்களே எங்களுடைய எதிர்காலம். ஒவ்வொரு வருடமும் இதே நாளில் பல்கலைக்கழக சமூகம் ஸ்ரீலங்காவுக்கு சுதந்திர நாள், தமிழர்களுக்கு கரிநாள் என்று ஆட்சியாளர்களுக்கு நினைவூட்டி வருகின்றார்கள். அந்த வகையில் யாழ் பல்கலைக்கழக இளைஞர்கள் அழைப்பு விடுத்துள்ள நாளைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டு நாலாம் திகதி எங்களுடைய வேதனையையும் வெளிப்படுத்துகின்ற கவன ஈர்ப்புக்கு அணி திரளுமாறு எனது அன்பான சமூகத்தை கேட்டுக்கொள்கின்றேன்.